நீதித்துறை மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லை, யாரும் நீதி நம்புறதும் இல்லை. முன்னெல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நாங்களாம் முன்ன காவல்துறை நின்னா வணக்கம் மாமா, போலீஸ் மாமான்னு சொல்லிட்டு போவோம், குட் மார்னிங் சார் சொல்லிட்டு போவோம். இப்போ யாருமே சொல்றது இல்லையே. ஒருவேளை அவர் உங்க ரத்தமா இருந்தா, உங்க அண்ணன் பையனா இருந்தா நீங்க அப்படி பண்ணுவீங்களா? சரி, உங்களுக்கே ஒரு பையன் இருக்கான், அந்த வயசுல இருக்கான், அஜித்குமார் அண்ணா மாதிரி ஒரு வயசுல இருக்காரு, பண்ணுவீங்களா? தண்ணி கேட்டா மிளகாத்தூள்ல கரைச்சி கொடுப்பீங்களா?
ஒரு கொடூரம்.
எவ்வளோ கொடூரம் அது, உங்களால செய்ய முடியுமா? இந்த அம்மா ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அம்மாவுக்கு தலைமைச் செயலகத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உடனே ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா, அப்போ அந்த குற்ற பின்னணி யார் அந்த சார்ன்ற கேள்விதான் மறுபடியும் எழுது. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, மனிதநேயம், காவல்துறை சீர்திருத்தம், இது எல்லாத்தையும் சார்ந்தது தான். அரசு வந்து கோட்டை விட்டுனா இது அரசனுடைய தோல்வி இல்லையா? எதிர்கால தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடக்காதுன்னு என்ன நிச்சயம், என்ன உறுதிமொழி தரலாம் அரசு?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தி மகேந்திரன். நமது cholan sol veechu வலையொலி. காவல்துறையால் மீண்டும் ஒரு உயிர் பறிபோனது. இது குறித்து நம்மோடு நேர்காணல் செய்ய குட்டி seeman என்று அழைக்கப்படும் ஸ்டாலின் பாரதி அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்ண்ணா.
சமீப காலங்களா தொடர்ந்து வந்து காவல்துறை மரணங்கள் நடந்துட்டு இருக்கு. அது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆஹ் இது குறித்தான உங்களோட முதல் கருத்தை பதிவு பண்ணுங்க.
இந்திய ஒன்றியம்ங்கிறது ஒரு பெரிய சனநாயக நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய ஒன்றியத்துல சனநாயகத்துக்கு பத்தொன்பது உரிமைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு உரிமைகள் சனநாயகத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு. சுமாராக இருபத்தி நாலு உரிமைகள், இருபத்தி நாலாங்கிறது தெரியாது, இருபத்தி நாலு உரிமைகள் சுமாராக வழங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாம் வரும். இந்த இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த விடயத்தை பற்றி நான் போன ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய வலைவலியில் நான் ஒரு காணொலி போட்டேன். அந்த காணொலி போட்டதுக்கு பார்த்துட்டு என்னுடைய நண்பர்கள், எங்கள் அப்பாவுடைய தோழர்கள்லாம் வந்துட்டு, ஏன்டா நீ எதுக்குடா இதெல்லாம் போடுற, இந்தியாவில் அதிகாரம்லாம் பொல்லாதடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதுதான் இந்தியாவினுடைய சனநாயகம், இதுதான் இந்தியாவினுடைய மக்கள், இதுதான் நம்ம பேசக்கூடிய இந்த விடயம்.
காவல்துறை வந்து இவ்வளவு கொடூரத்தனமா நடந்துக்கிற காரணம் என்ன?
அதாவது காவல்துறைக்குன்னு பணி எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து இவ்வளோ அங்குலம் வந்து நீங்கள் இருக்கணும், உங்கள் நீங்கள் உயரம் இவ்வளோ இருக்கணும், அப்படின்னு நிறைய பிரிவுகள் இருக்குது. நீங்கள் இவ்வளோ வேகத்தில் ஓடணும், குறிப்பிட்ட நேரத்தில் ஓடினா நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. அதே போல் இவ்வளோ உயரத்தை தாண்டணும், நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டவங்க, நீங்கள் தேர்வுகள் எழுதணும், எழுதிட்டீங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்படி சொல்லும் பொழுது ஒருவருடைய மனநிலை சரியா இருக்கா, அந் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் காவல்துறைக்குன்னு சில பாடங்கள் கற்பிக்கும் பொழுது குறிப்பாக மனநிலை என்ற ஒரு பாடத்தையும் எடுக்கணும். ஹியூமன் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரும்பாலும் ஆசிரியர்கள் தான் வராங்க இல்லையா? பள்ளிக்கு வரக்கூடிய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா சைக்காலஜின்ற ஒரு சப்ஜெக்டே படிச்சுட்டு வருவாங்க.
சப்ஜெக்ட் படிச்சுட்டு வராங்க.
ஆமாம், மாணவர்கள் வந்து கண்டுபிடிப்பாங்க, ஒருத்தன் போய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானா. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவங்க வந்து சைக்காலஜியாக படிச்சுட்டு வருவாங்க. சில பேர் தனியாக மூணு மாதம் எடுத்துகிட்டு படிச்சுட்டு வர்றவங்களும் இருக்காங்க. அது போன்ற நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், காவல்துறைக்கும் இது போன்ற பாடங்களை கற்பி கற்பிச்சு சொல்லித்தரணும், அவங்களுக்கும் சொல்லித்தரணும் இது போன்ற பாடங்களெல்லாம். ஒருவன் உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானா, ஒருவருடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தனுடைய மனம் எப்படி, மூளை எப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்பிக்கணும், அவங்களுக்கு கற்பிக்கணும்.
இப்ப காவல்துறையோட பயிற்சியில குறைபாடு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், பயிற்சியில் குறைபாடு இருக்கு. மேலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை மேலிருந்து மேலிடத்துலேருந்து அழுத்தங்கிறது ரொம்ப அதிகம்.
ம் ம்
நம்ம சமீபம் பார்த்தோம், ஒரு அத்தை வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணம் மேலிடத்துலேருந்து என்னால் அழுத்தம் தாங்க முடியல, கொடுத்த அழு கொடுத்த அழுத்தம்.
கொடுத்த அழுத்தம். ம்
இவன் அந்த அஜித்குமார் அண்ணன் அடித்தவங்களுக்கு அடித்த காவல்துறையினருக்கே தெரியும் குற்றவாளி அவரு இல்லை, யாரோ திருடிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
யா அவங்களுக்கே தெரியும், அடிக்கிறவங்களுக்கே தெரியும். ஆனால் மேலிடத்தின் ஒரு அழுத்தத்தின் காரணமாக அவர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அங்கே இருக்கிற துறை காவல்துறையும் சொல்கிறாங்க. அங்கே மேலிடத்தினுடைய அழுத்தம் தான் பெரிய விடயமா இருக்கு. அதுக்கு அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒருத்தரை தற்கொலை பண்ணி போறாருன்னா மறுவாழ்வு மையம், போதை வருமான மையம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? காவல்துறை ஒவ்வொருத்தருக்கும் மாதம் ஒரு தடவையாவது அவங்கக்கிட்ட யாராவது உட்காந்து பேசி கவுன்சிலிங் கொடுக்கணும். அப்போதான் அவங்களுடைய மன அழுத்தங்கிறது குறையும். ஏன்னா இவங்க கொடுக்குற மன அழுத்தத்தினால அநியாயமாக அவங்க உயிரை விடுறாங்க. இது போன்ற உயிர்கள் தேவையில்லாமல் பறி போகுது. ஒருத்தர் கூட நாங்கள் ஏதோ பேசும்போது சொல்றாரு, ப்ரெஷர் தாங்க முடியலப்பா, அவ்வளோ வேலைப்பா, அவ்வளோ அழுத்தம்பா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த அதிகாரத்தினுடைய அழுத்தம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் குறைக்கணும்னா நாங்கள் இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தும் மக்களுடைய கருத்தும்.
ஆக்சுவலா இந்த காணொலி வெளியே வந்துதான் இன்னும் கொஞ்சம் பரபரப்பை பெரிதாக்குச்சு. இந்த காணொலி ஆதாரம் இல்லை அப்படின்னா இந்த நடவடிக்கைகள் வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்ற, ஏன்னா கடந்த காலங்களில் விக்னேஷ் காவல்துறை மரணங்களையும் நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம், கொலை பண்ணி.
அந்த வழக்கு போல இதுவும் வந்து காணொலி ஆதாரம் இல்லாமல் இருந்திருந்தா மழுங்கடிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். கா இன்னைக்கு வந்து இந்த காணொலி ஆதாரம் இல்லைன்னா இந்த வழக்குங்கிறது மூடப்பட்டிருக்கும். மக்களுக்கு நீதித்துறை மேலே இருக்க நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. அரசு சொல்லுது நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கை வந்து ஆறு மாசத்துல முடிச்சிட்டோம் அப்படின்னு பெருமையாக பே பேசுகிறாங்க.
அப்ப அந்த அதுக்கே ஆறு மாசம் எடுக்கிறீங்க நீங்க. அப்ப இன்னும் ஸ்ரீமதி அக்கா அவங்களுடைய வழக்கு, அப்ப ஜெயராஜ் மற்றும் பினிக்ஸினுடைய வழக்கு, இதெல்லாம் எங்க நடந்துச்சு?
நிலுவையில்
இதெல்லாம் எப்படி இன்னும் கூட எதுக்கும் நீதி வரல அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்
அதாவது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, உழைச்சவனுடைய வேர்வை காயறதுக்கு முன்னாடி அவனுக்கான கூலியை கொடுத்துடணும் அப்படின்னுவாங்க. தப்பு செய்யாதவனுக்கு அவன் மன உளைச்சலுக்கு போறதுக்குள்ள நீதிங்கிறது அவனுக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கொடுத்துடணும் அப்படின்னுவாங்க.
கொடுத்துடணும். ம்
பாருங்க, தமிழ்நாட்டில் பாருங்க, ஒட்டுமொத்த இந்தியா ஒன்று இந்திய ஒன்றியத்துல பாருங்க, நீதிங்கிறதும் நியாயங்கிறதும் உழைப்புக்கான கூலிங்கிறதும் எந்த அளவுல கிடைக்குது, அதற்கான உதாரணம் தான் இதெல்லாம்.
இப்போ காணொலி ஆதாரங்கள் வெளியே வந்ததுனால தான் இந்த அளவுக்கு இது ஒரு பெரிய அழுத்தம்.
இந்த அளவுக்கு ஆமா ஒரு விரிவா மக்களிடையே பரபரப்பா சென்றடைஞ்சிருக்கே தவிர இது இல்லைன்னா மூடி மறைச்சிட்டு இருப்பாங்க.
ம்
அவ்வளவுதான்.
ம் இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு, ரொம்ப கொந்தளிப்பான ஒரு அறிக்கை.
செத்தான் செத்துறான் பாவலாம் முடிஞ்சிருப்பா.
அந்த அறிக்கை அந்த அறிக்கைக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு துரிதமா நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா அதிமுக ஐயா எடப்பாடி ஆட்சியில இருந்தப்போ ஜெயராஜ் மற்றும் பினிக்ஸினுடைய இறப்பு வழக்குல, மரண வழக்குல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் அறிக்கை விட்டார். ஆ நாங்கள் உதயநிதி அவர்கள் நான் ட்விட்டர்லாம் போட்டாரு, அந்த குடும்பமே வந்து மாஸ்க் போட்டு நின்றுக்கிட்டு வாண்ட் ஜஸ்டிஸ் அப்படின்லாம் நின்னாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் எங்களுக்கு நீதி வேணாம், அந்த குடும்பத்துக்கு நீதி வேணாம் அப்படின்னு நின்னாங்க. அரசு கொடுத்து எடப்பாடி அவர்களுடைய அரசு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாங்க, அம்மையார் கனிமொழி அவர்கள் இருபத்தெட்டு லட்சம் கொடுத்தாங்க. இது போன்ற செயல்கள்லாம் நடக்குது இல்லையா? இப்போ உங்க ஆட்சியில் தானே நடக்குது, நீங்க என்ன பண்ணீங்க, இல்லை அவங்க என்ன பண்ணாங்க? இதுதான் கேள்வி. இங்க வந்து சீமானும் எடப்பாடியும் பேசுறாரு, மற்ற யாருமே யாருமே பேசல.
உயிரை விடவும் வந்து அழுத்தம் தான் முக்கியமா? அழுத்தம் கொடுத்து தான் வந்து இவ்வளவு துரிதமா இந்த நடவடிக்கைகள் எடுக்கணுமா? அதுக்கு ஒரு அழுத்தம் தேவைப்படுதா? மக்களோட உயிரை வந்து ஒரு பெருசா கருதாம யாராச்சும் அழுத்தம் கொடுக்கணுமா? அதுக்குன்னு
ஆமா, அந்த அதிகாரமும் அந்த இங்க இருக்கக்கூடிய சூழலும் ஒரு மனிதனை நிர்ணயிக்குது. seeman அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு அரசியல் எப்படி மனிதனை மாத்துதுங்கிறது ஒரு பேச்சுல சொல்லுவாரு. அதுதான் அதுதான் எல்லாமே. இங்க ஒரு ஜஸ்பான் பேபிக்கும் காரணம் பணம், அரசியல், அதிகாரம் தான். ஒரு பிறந்த குழந்தைக்கும் அரசியல் இருக்கு. இங்க அரசியலே வேணாம்னு சொல்லுவாங்க. இங்க ஒவ்வொன்றுத்துலயும் அரசியல் நடந்துருக்கு, இவங்க பண்றது எல்லாத்துலயும் அரசியல் நடந்திருக்கு. இதுதான் இந்தியாவினுடைய அமைப்பு. நீதித்துறை மேல யாருக்குமே நம்பிக்கை இல்லை, யாரும் நீதியை நம்புறதும் இல்லை. முன்னெல்லாம் எங்க அப்பா சொல்லுவாங்க, நாங்களாம் முன்ன காவல்துறை நின்னா வணக்கம் மாமா, போலீஸ் மாமான்னு சொல்லிட்டு போவோம், குட் மார்னிங் சார் சொல்லிட்டு போவோம். இப்போ யாருமே சொல்றது இல்லையே அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் நண்பர்கிட்ட. இந்த மாதிரியான நிலைமைகளும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுக்குள்ளையும் இந்திய ஒன்றியத்துக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ எங்கள் அப்பா சொன்னாருன்னா இப்போ எங்கள் அப்பா யார்கிட்டையும் சொல்றது, அப்போ பார்த்துங்க இந்த நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு மக்கள் யாரும் மதிக்கிறது இல்லை. அப்போ பாருங்க இவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்னு. காவல்துறை எங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துலையும் காவல்துறை நண்பனா நடந்தது இல்லை. மொள அவர் தண்ணி கேட்டதுக்கு மிளகாத்தூளை கரைச்சி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவர் உங்க ரத்தமா இருந்தா, உங்க அண்ணன் பையனா இருந்தா நீங்க அப்படி பண்ணுவீங்களா? சரி, உங்களுக்கே ஒரு பையன் இருக்கான், அந்த வயசுல இருக்கான், அஜித்குமார் அண்ணா மாதிரி ஒரு வயசுல இருக்காரு, பண்ணுவீங்களா? தண்ணி கேட்டா மிளகாத்தூளை கரைச்சி கொடுப்பீங்களா?
ஒரு கொடூரம்.
எவ்வளோ கொடூரம் அது. உங்களால செய்ய முடியுமா? மனசு வந்து செய்றீங்களே.
இதுதான் இந்திய ஒன்றியத்தினுடைய சூழ்நிலை எல்லாமே. இங்கே பணமும் அதிகாரம் தான் ஒரு மனிதனை நிர்ணயிக்குது. யாருமே வந்து மனித நேயமா பணமா அதிகாரமான்னு பார்த்தா இங்கே பணமும் அதிகாரமும் நிற்குமே தவிர மனித நேயம் தோற்று தான் போகும் இந்திய ஒன்றியத்தில்.
இப்போ நீங்கள் பணம் சொன்னதால சொல்றேன். இப்ப பாதிக்கப்பட்ட அஜித்குமார் அண்ணன் அவர்களுடைய குடும்பத்திற்கு வந்து இழப்பீடு வழங்கியிருக்காங்க. ஒரு இழப்பீடு வந்து ஒரு நீதியாகுமா?
ஒரு பணங்கிறது ஒரு அன்பினுடையும் ஒரு பாசத்தையும் நிகர் செய்ய முடியுமா? ஒரு உயிரை நிகர் செய்ய முடியுமா? முடியாது. நம்ம எதாவது வாங்கணும்னா கூட சொல்லுவாங்க, நீ கிட்னி விற்றா கூட வாங்க முடியாதுடா அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு உயிருங்கிறது ஒரு மதிப்புடைய விடயம், அவ்வளோ மதிப்புடைய விடயம். அவர் எத்தனை பேருக்கு ஒரு கடமை ஆட்டியிருப்பார், எத்தனை பேருக்கு அவர் தங்களுடைய தேவைகளை என்ன நிறைவேற்றிருப்பார். ஒரு அம்மாவுக்கு செய்ய வேண்டியது அப்பாவுக்கு செய்ய வேண்டியது, ஒரு அவருக்கு ஒரு தம்பி இருக்காரு, அந்த தம்பி படிச்சுட்டு இருக்காரு, அவருக்கு வேலை வாங்கி தரணும், இவங்க அரசு வேலை தரேன் அப்படிங்கிறாங்க, இருபத்தஞ்சு லட்சம் பணம் தரேன் அப்படிங்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சு லட்சம் அவரை ஈடாக்கிடுமா? அந்த ஒரு மனிதரை ஈடாக்குமா?
இல்லை, இந்த இரு இல்லை இப்போ இந்த கொடுத்துருக்க அஞ்சு லட்சமும் சரி, அவருக்கு அவர் தம்பிக்கு வந்து அரசு வேலையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆதரவு தானே?
இது எப்படிங்க ஆதரவாக முடியும்? ஒரு ஒரு எத்தனை பேருக்கு அவர் மாமாவாக இருந்திருப்பாரு, அந்த இடத்துல எத்தனை பேருக்கு அவர் உதவி செய்யணும் அப்படின்னு இருந்திருப்பாரு. அவர் இருந்து செய்கிற மாதிரி ஆகுமா? எத்தனை பேருக்கு அவர் என்னென்ன செய்ய வேண்டியிருக்கும்? வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு காவல் நிலையத்துக்கு போறாரு அப்படிங்கிறாங்க. ஏழு மணிக்கு முதல்ல அந்த ஆறரை மணி வரைக்கும் அவர் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? அவரை நினச்சி பார்த்துருப்பாரா, ஏழு மணிக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து இப்படி மாறும், நம்ம செத்துருவோம், நமக்காக வந்து யாருமே நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியுமா? இது எதுவுமே அவருக்கு தெரியாதுல்ல. ஒரு அநியாயமாக ஒரு உயிர் போயிடுச்சுல, அது பயங்கரமான கொடூரம் தானே அது. அந்த இடத்துல அவர் இருந்து செய்ய வேண்டிய கடமைகளும் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளும் தீருமா? எப்படி அது தீரும்? அவருக்கு அவர் தம்பி வந்து படிக்கிறாரு, இனிமேல் தான் அவருக்கு வேலை வாங்கி தரணும். அவங்க அண்ணன் உறுதுணையாக இருந்து முதல் சம்பளத்தை தான் அண்ணன் கொடுத்து இவ்வளோ நாள் படிக்க வச்சேன், நான் ரொம்ப நன்றி நான் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த அண்ணன் இல்லைல்ல. அதெல்லாம் எவ்வளோ வருத்தத்துக்கு விடையும், எவ்வளோ மனசு வலிக்கும் அவங்களுக்கு. அந்த அம்மா அவங்க உறவினர் வந்து பேட்டி தரும்போதே அழுகுறாங்க சொல்லும் போதே. அப்போ அவர் எவ்வளோ தேவைகளை வந்து நிறைவேற்றிருப்பாரு அந்த குடும்பத்துக்கு, எவ்வளோ முக்கியத்துவமான மனிதராக இருந்திருப்பாரு. அவர் தேவை என்ன எதுவுமே தெரியாமல் அநியாயமாக நீங்கள் பாட்டு அடிச்சு கொண்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா தரேன் போ அப்படின்னா அது ஈடாகுமா?
இல்லை, க கடந்த ஆண்டு வந்து பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்கில் வந்து இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு தந்திருக்காங்க. இவரோட வ வழக்கில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அரசு வந்து அஞ்சு லட்சமா அஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்கு. இந்த குறைபாடு ஏன்?
காவல்துறை கிட்ட சொல்கிறாங்க, மக்கள் சொல்றது என்னன்னா அவருக்கு மிளகாத்தூள் கரைச்சி கொடுத்தாங்க, மிளகாத்தூளை உடம்புல தடவுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கொடூரங்களை கண்ணில் மிளகாத்தூளை போட்டாங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. கொடுமைகள்லாம் நடந்தது, ஜெய்பீம் படத்தில் பார்த்துருப்போம், இந்த கொடுமையெல்லாம் அவருக்கும் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கொடுமைகளை வந்து பார்த்து அனுபவித்து செத்து போகிறதுக்கு ஒரு ஒரு வேளை கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்தில் செத்து போனால் பத்து லட்ச ரூபா தருவாங்க. செத்து தான் அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை.
ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்தில் செத்தா கூட பத்து லட்ச ரூபா தராங்க.
இல்ல இப்ப இந்த அஞ்சு லட்சம் அரசு வேலை இத இதெல்லாம் வந்து அந்த நீதியை வந்து மழுங்கடிக்கிறதுக்கு செய்யப்படுகிற ஒரு வேலையோ?
எல்லாம் திசை திருப்ப திசை திருப்பக்கூடிய விடயம் தான். நான் மறுபடியும் சொல்றேன், அந்த அந்த உயிர் அந்த குடும்பத்துல எவ்வளவு முக்கியத்துவமா இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
அது இல்லாம போயிடுச்சு. அந்த அந்த வேலையை யார் செய்வா? அதாவது தாய்க்கு தலைமகன் தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னாங்க. அந்த அவங்க அம்மாவுக்கு யார் கொல்லி வைப்பா? அவங்க சொல்லுவாங்க இல்லையா, சாகும் போதும் ஐயோ என் புள்ள இல்லையே, என் புள்ள போயிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சாகும் போதும் அவங்கள நிம்மதியாக சாக விடாம இந்த மாதிரியான தொல்லைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்தையே சீரழிச்ச கதை தான் இங்கே திராவிட மாடல் அரசு பண்ண கதை. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா தரீங்க, அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு செத்து போக முடியுமா? எவ்வளோ பணக்காரங்க வந்து ஐயோ புள்ள இல்லையே அப்படின்ட்டு கட்டுக்கட்டாக நோட்டை வச்சுக்கிட்டு இருக்கான். அது அழுகுறாங்க புள்ள இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் இவங்க ஒரு புள்ள, அதுவும் இருபத்தாறு வயசுல ஒரு பையன் இருந்தோம், கல்யாணம் பண்ண வேண்டிய வயது, அந்த வயது பேர பிள்ளைங்கள்லாம் பார்க்கக்கூடிய பேர பிள்ளைங்கள்லாம் பார்க்கக்கூடிய வயது. அந்த அம்மாவுக்கு அந்த புண்ணியமும் இல்லை, எதுவும் இல்லை. சாகும் போதும் ஐயோ என் புள்ள செத்துட்டானே அழுவாங்களே தவிர நான் சாக போறேனே அப்படிங்கிற அழுகையும் அவங்களுக்கு வராது. நீங்கள் எப்படி யாரையும் அந்த குடும்பத்தில் நீங்கள் நிம்மதியாக வாழ விடலை. ஒரு அண்ணன்னா ஒரு தலைமை, ஒரு குடும்பத்துக்கு அடுத்த தலைமை, அடுத்த அப்பா. நீங்கள் இப்படி இதெல்லாம் த தேவையில்லாத விடயம். அதெல்லாம் கேட்கும் போதே மன உளைச்சலாக இருக்கு. இப்படி அடிச்சு கொள்ளுவீங்களாடா அப்படின்னு.
இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து திமுக சார்பில் இருந்து ஐம்பது லட்சம் வரலி வேறம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை நிறைய புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு ஒரு இழப்பு நடந்திருக்கு, ஒரு ஒரு காவல்துறையால ஒரு அரசுனால ஒரு இழப்பு நடந்திருக்கு, அதுக்கு அரசு இழப்பீடு வழங்குது.
ம்
இந்த இடத்துல திமுக எதுக்கு உள்ள போகணும்? திமுக கட்சி கொடி கட்டிய வாகனங்கள்லாம் போகுது, அங்கேயே ஒரு அச்சுறுத்தல் உண்டாக்குறாங்களோ பொதுமக்களுக்கும் சரி அந்த குடும்பத்துக்கும் சரி ஆளுங்கட்சி.
அங்கே ஒரு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு இல்லையா, அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர். அவர் வந்து அவனுக்கு ஒரு பையன், அவருக்கு ஒரு பையன் இருக்கார். இந்த இருபத்தாறு வயசுல அஜித்குமார் அந்த மாதிரி ஒரு பையன் இருக்கார். அவர் இறந்துட்டாரு. அவர் தலைமையிலேருந்து ஐம்பது ரூபா ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு நீ போ, உன் பையன் செ செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு சொன்னா ஏற்றுக்குவாரா? அப்போ அந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான நபர் செத்து போயிருக்காரு, ஐம்பது லட்ச ரூபா தரேன்னா இது குற்ற உடந்தையா இல்லையா? அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் அது யார் விசாரிக்கிறா தெரியல. அந்த நீதிபதி ஐயா தயவு செஞ்சு கை கூப்பி கேட்டுக்கிறேன், அவரையும் தூக்கி உள்ள வைங்க. குற்ற உடந்தை.
இல்ல நீதி வழக்கு விசாரி நீதிபதி வந்து இந்த இடத்துக்கு சம்பவம் நடந்த இடத்துக்கே போய் ஆய்வு செஞ்சிருக்காரு. அங்க இருக்க மக்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட முற்றுகிட்ட அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அவர் வந்து எனக்கு வந்து நீங்க வந்து அதை மனுவா எழுதி கொடுங்க, உங்களோட இதை நான் கூப்பிடுவேன், நான் கூப்பிடுற அன்னைக்கு நீங்க வந்து அங்க முறையிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அங்க போயிருக்காரு.
ஐயா நீதிபதி அவர்கள் பண்ணது சிறப்பு தான். ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, மா அந்த மாவட்ட செயலாளர் பண்ணாங்க இல்லையா, வழக்கில் அவங்களையும் நிறுத்தணும், அவரையும் குற்றக்குண்டில் நிறுத்தி கேள்வி கேட்கணும். எதுக்கு ஐம்பது லட்ச ரூபா தரேன்னு, நீயும் குற்ற உடந்தையா, நீயும் உள்ள போறியா அப்படின்னு கேள்வி கேட்கணும். அதெல்லாம் தவறான விடயம்.
இந்த தமிழகத்தினுடைய காவல்துறையை வந்து நேரடியா கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது வந்து முதல்வர் தான். ஆனா அவரோட துறையிலே வந்து நாளுக்கு நாள், ஏன்னா கிட்ட இந்த இந்த ஆண்டு இந்த ஆட்சி ஆண்டுகள்ல ஆள இந்த ஆட்சி காலகட்டங்கள்ல மட்டும் வந்து இருபத்தி நான்கு காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கு. ஒரு முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு துறையே தொடர்ந்து இவ்வாறான கொடூர செயலில் ஈடுபடுறத ஈடுபடுறது இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஐயா வந்து திராவிட மாடல் முதல்வர் அப்படிதான் இருப்பார். ஒரு காணொலி வந்து மன்னிப்பு கேட்டு, ஐயோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கை கூப்பி, நான் தான் உங்க எல்லாருக்கும் அப்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காணொலி போட்டால் முடிஞ்சு போச்சு.
இல்ல, சாதாரணமா ஒரு மன்னிப்பு கேட்டா அது ஒரு போதுமானது.
ஆமாம், அதுதாங்க திராவிட மாடலு. குடிக்க வச்சு குடிக்க வச்சிடலாம்.
ம் ம்
அவர் செத்து போயிட்டாருன்னா போதையின் வழியில் போகாதீர்கள், நான் தெரியாமல் சாராயம் வச்சுட்டேன், ஆக என்னை மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி போட்டால் மேட்ரு க்ளோஸ், அவ்வளோதான்.
ம் ம் ம்
தப்பையும் பண்ணிடுவோம், plus sorry is equal to Dravida model, அவ்வளோதான்.
ம்
என்னங்க திராவிட மாடல் பற்றி தெரியாமல் இருக்கீங்க?
சம்மந்தப்பட்ட காவல் காவலர்களை கைது செஞ்சிருக்காங்க, பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க, எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காங்க. இந்த எஸ்பி வந்து வட மாநிலத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. அவருக்கு லோக்கல் கம்யூனிகேஷனே பெருசா இல்லை. அவரை இப்போ அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எங்க ஊடகத்துறையிலையும் சரி அரசியல் வட்டாரங்களையும் சரி பெருந்த அளவில் எடுத்துட்டு இருக்கு.
நம்ம தொடக்கத்துலேருந்தே பொதுவாக சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் தமிழ் காவல் யாராக இருந்தாலும் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் ஒரு அரசு துறையில் வேலை செய்வாருன்னா அவரை வந்து பொதுவாக தமிழ் தெரிஞ்சவராக போடுங்க. தமிழ்நாட்டில் போடுறீங்கன்னா தமிழ் தெரிஞ்சவராக போடுங்க, அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மொழி தெரிஞ்சவங்களை போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்ச வரையில் பொதுவாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒரு மற்ற மாநிலத்துக்கு உள்ளே வராங்கன்னா மொழி பயிற்சி கொடுப்பாங்க. ஆனால் அதையும் சரியாக கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த மொழி பயிற்சிங்கிறது அவசியம் தேவை, அவசியம் தேவை. இப்போ எப்படின்னா கீழ்நிலை ஊழியர்கள் தப்பு பண்ணால் மேல்நிலை ஊழியர்கள் கேட்குறாங்க இல்லையா? ஒரு கம்பெனியில் தெரியாமல் ஒரு தவறாக ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய உரிமையாளர் தானே மதிப்பீடு ஏற்கிறாரு, அங்கே இழப்பீடு ஏற்கிறாரு, அவர் தானே பணம் கொடுக்குறாரு. நானும் அதை தான் சொல்கிறேன். இங்கே வந்து கீழ்நிலை ஊழியர்களால் பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காவல் காவலர்களால் பிரச்சனை, அவர் தான் பொறுப்பேற்கணும். அது மட்டும் இல்லாமல் காத்திருப்போர் துறையில் போட்டு வச்சுருக்காங்கன்னா அது நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியல. அது வந்து துறைசார் நடவடிக்கையாக இருக்குமா அப்படிங்கிறதும் புரியல. ஏதோ அவங்க துறைசார் நடவடிக்கை அது என்னங்கிறது நம்மளுக்கு இன்னும் விரிவாக தெரியல. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை சார்ந்த நபர்கள் நாள்தோறும் பத்திரிக்கை வருவாங்க. பொதுமக்களை விட அதிகமாக வர்றவங்களே அவங்க தான். காவல்துறை என்னென்ன கிலோ கஞ்சா விற்றார், காவல்துறை வீட்டிலிருந்து இரண்டு இரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல், அவ்வளோ நகை பறிமுதல், கொள்ளையடித்தார் அப்படின்லாம் செய்தித்தாள்களில் செய்திகள் அதிகமாக காவல்துறையை பற்றி தான் வருது. பொதுமக்களை விட அதிகமாக வர்றது இவங்க தான். அப்போ நாட்டில் இவ்வளோ தப்பு நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் துணை போகிறது இங்கே இருக்கக்கூடிய அரசு. கீழ்நிலை ஊழியர் தப்பு செஞ்சால் மேல்நிலை ஊழியர் தான் கேட்க முடியும். இவங்கெல்லாம் கீழ்நிலை ஊழியர்கள் தப்பு செஞ்சுருக்காங்க, முதலமைச்சரை கேட்கணும், பதில் சொல்லட்டும். சாரிலாம் சொல்லக்கூடாது, தெரியாமல் செஞ்சுட்டேன் மன்னிச்சிருங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. அப்புறம் என்னத்துக்கு உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கணும்? புரியுதுங்களா? ஒழுங்காக பதில் சொல்லணும். ஏன் செஞ்சேன், எதுக்கு செஞ்சேன், என்ன ஆச்சு அப்படிங்கிறத கலைநிலத்தோடு தெளிவாக சொல்லணும். அப்புறம் அந்த தகுதியில் அப்புறம் நீங்கள் என்னத்துக்கு முதலமைச்சராக நீங்கள் சாரின்னு கேட்டால் அது எப்படி நியாயமாகும்? அதே போல் நம்ம ஏதாவது வந்து காவல்துறையை பார்த்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் குற்றம் செய்கிறவங்க அவங்க தான்.
நம்ம காவல்துறையில் ஆட்கள் எடுக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா பொறுமையாக அவர் மனநிலை சரியானவரா, எதுவும் செய்ய மாட்டாரா அப்படிங்கிறத பார்த்து எடுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு அரசு துறையில் ஒரு கடவுச்சீட்டு எடுக்கணும்னு வைங்களேன், கடவுச்சீட்டு எடுக்கும்போது காவல்துறையினுடைய அறிக்கையும் கொடுப்பாங்க. இவர் வந்து நல்லவர், இவர் மேலே எந்த சம்மந்தமான வழக்குகளும் அல்ல, இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவங்க லெட்டர் கொடுத்தாதான், கடிதம் கொடுத்தாதான் நம்மளால் கடவுச்சீட்டே வாங்க முடியும்.
ம். கண்டிப்பா.
அதே போல் காவல்துறையில் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும், ஆட்கள் இருக்கும் ஒவ்வொருக்கும் ஒரு ஏதாவது ஒரு துறையிலேருந்து சரியான ஒரு இது வரணும், ஒரு வெரிஃபிகேஷன் வரணும். அப்படி இருந்தால் தான் ஒரு வேலைக்கு சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, அதனாலதான் காவல்துறையில் வந்து வேலைக்கு எடுக்கும் போதே உடல் தகுதி, மருத்துவ தகுதி, அப்புறம் குற்ற பின்னணி, இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி தான் ஒரு காவல்துறையில வந்து காவலுக்கு பணி எடுப்பாங்க.
மனநிலை பின்னணி சரியா இருக்கணும்.
இல்ல, அதுக்கு தான் அவங்க மெடிக்கல் டெஸ்ட்னு போறாங்க. மெடிக்கல் டெஸ்ட் போயிட்டு வராங்க.
மனநிலை, நான் சொல்றது மெடிக்கல் டெஸ்ட் இல்லைங்க, மனநிலை மனநிலை சார்ந்த அனைத்து குணங்களும் சரியாக உள்ளதா, அவர் காவல்துறைக்கு பொருத்தமானவரா, அவர் மனம் காவல்துறை சார்ந்த மனமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
நீங்க சொல்றதபடி பார்த்தாலே ஒரு காவல்துறை தான் நீங்க தமிழ்நாட்டில் அதிகமாக குற்றம் பண்றதுன்னு சொல்றாங்க. பத்திரிகையில அவ்வளோ செய்தி வருது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செய்தி, காவல்துறை அவங்க வந்து இவங்க நகை திருடினது, காவல்துறை பின்னணி
இல்ல, எங்கெங்க எங்கேயோ நடக்கிற சில தவறுகளால ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து நீங்க வந்து குற்றம் சாட்டுறது எப்படி?
எங்கேயோ நடக்கல. ஒரு நாட்டில் ஒரு நாள் நாளிதழில் ஒரு ஒரு செய்தித்தாள் எடுத்தோம்னா என்னைக்கோ என்னைக்கோலாம் வரல, தினைக்கும் வருது.
ம்.
அதுதான் பிரச்சனை, நாள்தோறும் வருது செய்தி.
ம்.
காவல்துறை பின்னணி இருந்து உதவி, இதுதான் செய்தி வருது. அதான் நான் ஆட்கள் எடுக்கும் பொழுது சிறப்பானவங்களா, மனத்தகுதி உடையவங்களா அப்படிங்கிறத பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் மனசார் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை.
உங்க உளவியல் பயிற்சி தேவை அவங்களுக்கும்.
உளவியல் பயிற்சி தேவை, கண்டிப்பாக உளவியல் பயிற்சி தேவை. அதாவது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ட்டு பெரிய பெரிய சோரட்டிகள் ஒட்டி ரோட்டில் வச்சா மட்டும் போதாது. காவல்துறை உங்கள் நண்பனாக இருக்கிறதுக்கு சில சில பல பயிற்சிகள் எடுக்கணும். அதற்கான ஆளுமைகளும் தலைமை பண்புகளும் அவங்ககிட்ட இருக்கணும். அப்போதான் காவல்துறை நண்பன் என்கிற ஒரு வார்த்தையே நிச்சயமாகும்.
இப்போ சம்மந்தப்பட்ட இந்த இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட காவலர்களை கைது செஞ்சிருக்காங்க. அந்த கைது செய்யப்பட்ட காவலர்களுடைய மனைவிகள் வந்து ஆஹ், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அவங்க குடும்பத்துல ஒரு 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 நபரை ஒரு ஆறு பேர் சேர்ந்து அடிச்சு கொன்றிருந்தா அவங்க இந்த மனநிலையில இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்திருப்பாங்களா?
நம்ம அவங்க மேலேயும் குறை சொல்ல முடியாது. அவங்க மேல அழுத்தத்தினால அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க, மக்கள் வந்து சொல்றாங்க.
இல்ல, மேலிடத்துல இருந்து அழுத்தம் வருதுன்றதுக்காக ஒரு உயிரை பறிக்கலாமா?
இவங்க அடிச்சிருக்காங்க, அந்த உயிர் போயிருக்கு. இதை வந்து மக்கள், அதான் இந்த மக்கள் மேலேயும் தப்பு இல்லை, இவங்க மேலேயும் தப்பு இல்லை.
இல்ல, உயிர் போகும்படி தானே அடிச்சிருக்காங்க.
இங்க கொடுத்த அழுத்தம்ங்கிறது அளவுக்கு அதிகமானதாக இருந்திருக்கு. இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு தலைமை, அவருக்கு ஒரு பாதிப்புனா, இப்போ என் குடும்பம், எனக்கு ஒரு குடும்பம் இருக்குங்க, எனக்கு ஒரு மனைவி பிள்ளைகள்லாம் இருக்காங்க.
நான் வந்து ஏதோ ஒரு இதில் உள்ளே போயிட்டேன், புரியுதுங்களா? ஏதோ நான் வந்து காவல்துறை தான், ஆமாம், வழக்கு வாங்கிட்டு உள்ளே போயிட்டேன்.
ஏதோ ஒரு வழக்கு வாங்கி உள்ள போயிட்டீங்க.
இப்போ என்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்க எவ்வளோ போராட்டம் பண்ணுவாங்க, அவங்களுக்கான பொருளாதாரம் வாழ்வாதாரம் எவ்வளோ பாதிக்கப்படும், இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ அதே காவல்துறை குடும்பத்தில் தான் அவர் ஒருத்தர் காவல்துறையாக இருங்க,
இல்ல, அவங்களெல்லாம் பார்த்தா வந்து பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டவங்க மாதிரி தெரியல. ஏன்னா கழுத்துல நாலு அ- அஞ்சு சவரன் ஆறு சவரன் நகை, ஒரு செயின் தொங்குது, கையில நாலு விரல்கள்லையும் மோதிரங்கள் இருக்கு. அவங்கெல்லாம் பார்த்தா வறுமையில இருக்க மாதிரி தெரியலையே.
நீங்கள் சொல்கிறீங்க பணம்லாம் இருக்கணுங்க, அது அடுத்த விடயம். ஆனால் பொதுவாக துணை வேணும். இப்போ அவங்க போராடுறவங்க அவங்க மனைவிக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் பிரச்சனை இருக்கும். இப்போ இவர் வந்து தப்பு பண்ணிட்டாருன்னு தூக்கி அரசு உள்ளே போட்டுருச்சு, இதுவும் ஒரு நியாயம் இருக்குது. இவங்க போராடுறாங்க, இவங்களுக்கும் ஒரு நியாயம் இருக்குது. இரண்டு தரப்பினருக்கும் அரசு கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணுமே.
இல்ல, ஒரு ஒரு இடத்துல இருந்து அழுத்தம் வருதுன்றதுக்காக அவங்க சொன்னாங்கன்றதா ஒரு குறை கொலை முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக செஞ்சு இவங்க செஞ்சுட்டாங்களே.
அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்?
இது அதாவது எப்படின்னா ஓவர் அழுத்தம், ஒரு அதிகாரிகிட்ட மனம் திறந்து பேச முடியாது அப்படின்ற நிலைமை இன்னும் இருக்கு.
ம். ம்.
அதிகாரினா அப்படிதான் இருக்கணும், அப்படியே ரோபோ மாதிரி ஆயிடணும், இந்திரன் சிட்டி மாதிரி ஆயிடணும், கேட்டாதான் பேசணும், கேட்கலாம் அமைதியா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை நிலவிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அளவுக்கு அதிகமான அழுத்தம்ங்கிறது நிலவிட்டு இருக்கு. அதனால தான் இந்த அத்தி இறந்து போனாங்கன்னு அவங்க தங்கச்சி வந்து அவ்வளோ கொந்தளிப்பா பேசுறாங்க.
இந்த அழுத்தம் வந்து சென்னையில இருந்து வந்துச்சு, ஆஹ் குறிப்பா வந்து தலைமைச் செயலகத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது உண்மையா உண்மையா இருக்குமா?
நம்மளுக்கு அந்த விடயம் வந்து உண்மையா பொய்யாங்கலாம் தெரியாது, அது அடுத்த விடயம். அந்த அம்மா வந்து தோராயமா அறுபத்தாறு கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உண்மையா பொய்யான்னு தெரியாது. அப்போ குற்ற பின்னணி இருக்கு. இந்த அம்மா ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா இந்த அம்மா அங்கே தலைமைச் செயலகத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உடனே ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அப்போ அந்த குற்ற பின்னணி யார் அந்த சார்ன்ற கேள்விதான் மறுபடியும் எழுது இந்த விடயத்துல.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து ஒரு நகை திருட்டுக்காக தான் ஆரம்பிச்சிச்சு. இதுல இருந்து இது டைவர்ட் ஆகி, ஏன்னா இந்த மரணத்தை இந்த மரணத்தால இந்த வழக்கு திசை திரும்பி காவல்துறை பக்கம் அந்த திரும்பிடுச்சு, இந்த இந்த வழக்கு திரும்பிடுச்சு.
திரும்பிடுச்சு. ஆமா, அவங்க தவறு பண்ணதா திரும்பி இருக்கு. ஆமா,
இப்ப இந்த நகை என்ன ஆயிருக்கும்?
இவங்க சொல்றது என்னன்னா, எங்க அம்மா வந்து ஒரு எனக்கு மாற்றுத்திறனாளி, அவங்களால எந்திரிச்சுலாம் நடக்க முடியாது அப்படிங்கிறது சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு உடல் உறு எடுக்க போனேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நகையெல்லாம் கழட்டி வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ ஒன்பது பவுன் நகை இருக்கும், கழட்டி வச்சோம்.
இந்த ஸ்கேன் சென்டருக்கு போனாங்கன்ற ம்.
ஆமா, போனோமா போனப்போ கழட்டி வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் உங்க அம்மாவும் சரி கழட்டிட்டு மகிழுந்துல வச்சுட்டாங்க இல்லையா? மகிழுந்து எடுத்துட்டு நீங்க கோயிலுக்கு வர்றாங்க இல்லையா, முக்கால் மணி நேரம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம்.
இடைவெளி.
யாராவது ஒரு ஏழை கூட, அதை ஒரு உலகத்திலே பெரிய பணக்காரன் கூட நகை விட மாட்டான். டக்குன்னு கழட்டினா எடுத்து போட்டுக்குவான்.
ம்.
கண்ணாடியே நம்ம என்ன பண்றோம், காலை அவுத்து வச்சோம்னா நைட் அவுத்து வச்சோம்னா காலை எழுந்திரிச்சு போட்டுக்கிறோம்.
ம்.
அதே முக்கியத்துவமா மதிக்கிறோம். இவங்க அப்படியே விட்டுருவாங்களா? சரி, அவ்வளோ நேரம் மகிழுந்துல விட்டுட்டீங்களே, அவரு எடுத்தாருங்கிறீங்களே, உங்ககிட்ட எதுக்கு ஐநூறுரூவாய்க்கு சண்டை போடணும்?
ம்.
இன்னைக்கு ஒரு பவுன் எங்க ஒரு லட்ச ரூபா, அதுக்கு கிட்ட வந்துருச்சு, அவ்வளோ கிட்ட வந்துருச்சு, எழுபத்தஞ்சு மேலே வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒம்பது பவுன்னா எவ்வளோ? தோராயமாக ஏ ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா வருது, ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா வருது. அதை விட்டுருவாரா இல்லை உங்ககிட்ட ஐநூறுரூவா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரா?
எது உண்மை?
கண்டிப்பா.
ஐநூறுரூவா முக்கியமா, எட்டு ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா முக்கியமா? இப்போ இவங்க பண்ணுறத இந்த ஒரு கதை வரும், தீர விசாரிப்பதே மெய் சொல்லணும், அந்த கதை சொல்லுவாங்களே, இவங்க பண்ணுறது கதை எல்லாமே அப்படிதான் இருக்குது. இவங்க சொல்கிறது உண்மையாக திடீர்னு பதினோரு பவுன்றாங்க, திடீர்னு ஒம்பது பவுனுங்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. கோயிலேருந்து ஸ்கேன் சென்டர் போனோம், ஸ்கேன் சென்டர் கோயில் வந்தோங்கிறாங்க. எது உண்மை பொய்ங்கிறதே தெரியல. இவங்க வேறு ஏதோ பண்ணுறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. கடைசியில் அது ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கே எதிராக திரும்பிடுச்சு. இது என்னங்கிறது காவல்துறை தீர தெளிவாக விசாரிக்கணும். நீதித்துறை இது ஒரு நல்ல நீதியை வழங்கணும். அந்த அண்ணனுடைய மரணத்திற்கு ஒரு சரியான நீதியும் ஈடு இணையான நீதியும் கொடுக்கணும். இந்த வழக்கு, இந்த குற்றம் தெரிந்தோ தெரியாமலோ நடந்து விட்டது. இங்கே எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வழக்கை வந்து ஆறு மாதத்துக்குள்ளே முடித்தோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, நீதித்துறை சொன்னாங்க இல்லையா, அதே போல் நான் மறுபடியும் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த வழக்கையும் கூடிய சீக்கிரத்தில் முடிங்க, தீர்ப்பு கொடுக்காதீங்க, நீதி கொடுங்க. அதாவது இந்த குற்றம், இந்த வழக்கு தெரிந்தோ தெரியாமலோ நடந்துருச்சு. நாம கேட்கறது என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வழக்கை வந்து ஆறு மாதத்துல முடித்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இதே போல நீதித்துறை இந்த வழக்கையும் விரைந்து முடிக்க வேண்டாம், நீதியை கொடுங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய மக்களும் இங்கே இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி அவர்கள், மேலும் அண்ணன் seeman அவர்கள் போன்ற ஆட்கள்லாம் கேட்கறது அதுதான்.
ம் அரசியல் கட்சி தலைவர்கள் ம் நீதியை வழங்கணும்.
தீர்ப்பு கொடுக்காதீங்க, நீதியை கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம கேட்குறோம். தயவு செஞ்சு நீதித்துறை விரைந்து நீதியை வழங்கி மேலும் மக்களுக்கு உங்கள் மேலே மறுநம்பிக்கை வர வைங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பெரிய கோரிக்கை இந்த விடயத்தில்.
இல்லை, தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து காவல்துறை மரணங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதை எப்படி முடிவுக்கு கொண்டு வரது? இது குறித்தான கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்கணும்?
அதாவது ajithkumar அவர்களுடைய மரணம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட விஷயம் இல்லை, ஒரு தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை இல்லை. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, மனிதநேயம், காவல்துறை சீர்திருத்தம், இது எல்லாத்தையும் சார்ந்தது தான். இப்போ அரசு வந்து கோட்டை விட்டுனா இது அரசனுடைய தோல்வி இல்லையா? எதிர்கால தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடக்காதுன்னு என்ன நிச்சயம், என்ன உறுதிமொழி தரலாம் அரசு? இதெல்லாம் தான் என்னுடைய கேள்வி. இதெல்லாம் அரசு முதல்ல பூர்த்தி செய்யணும். காவல்துறைன்றவங்க ஒரு மன அதிகமான மன அழுத்தம் இல்லாமல் வேலை செய்யறதுக்கான அனைத்து தீர்வுகளையும் தமிழ்நாடு அரசுங்கிறது நிறைவேற்றி வைக்கணும். காவல்துறை உங்கள் நண்பன் என்கிறத தமிழ்நாடு அரசு சாத்தியப்படுத்தணும். அதற்கான அனைத்து வேலைகளும் தமிழ்நாடு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டு வீடியோ போடாமல் ஒழுங்காக அதுக்கான வேலைகளை செய்யணும். அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்தது மிக்க cholan sol veechu சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி.